பூணூல் ஏன் போடுறோம்னு தெரியுங்களா? எல்லாருமே பூணூல் போட்டுக்கலாம். எல்லா ஜாதிக்காரங்களும் பூணூல் போட்டுக்கலாம். என்கிட்ட வந்தால் எல்லாருக்கும் பூணூல் போட்டு விடுவேன்.
உட்காருங்கண்ணே, நீங்க நல்லா உட்காருங்க.
இந்த பூணூல் ஏன் போடுறதுன்னா, காயத்ரி தேவியை நினைப்பதற்காக வேண்டிதான் பூணூல் போடுறோம். யார?
காயத்ரி
இந்த பூணூலை பார்க்கும்போது காயத்ரி நினைக்கணும். காயத்ரி மந்திரம் எல்லாருமே சொல்லணும். அது என்ன காயத்ரி மந்திரம் அப்படிங்கும்போது போடுவாங்க போடுவாங்க.
அம்மா இதுல போட்டியா? போடு போய் கொஞ்சம் நவுந்துக்குங்கம்மா.
காயத்ரி ஜபம் என்னன்னா, காயத்ரி மந்திரம் என்னன்னா சொல்லுங்க. ஓம் பூர்பவஸ்வக சட்சதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாது.
ஓம் பூர்புவஸ்வஹ தச்சது தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத்.
காயத்ரி தேவியே நம ஸ்வாஹா.
காயத்ரி தேவியே நம.
காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள் என்னன்னா, ஓம் பூர்பவஸ்வக சட்சதுர்வரேண்யம் வர்க்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோன பிரச்சோதயாத். அப்படின்னா ஒளி வடிவமான இறைவனே என்னையும் ஒளி வடிவமாக மாற்று. இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுடைய முகத்தில் ஒரு பிரகாசம் உண்டாகும். சொன்னோன்னே பிரகாசம் தெரியலன்னு கேட்கக்கூடாது. குறைஞ்சது ஒரு லட்சம் எட்டு லட்சத்தெட்டு முறையாவது அது எப்போ சொல்லணுன்றது காலைல நாலு மணிக்கு எழுந்துச்சி ஆறு மணிக்குள்ளே சொல்லணும்.
சொல்லுங்க.